கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். நாம் வணங்குகின்ற ஆராதிக்கின்ற தேவன் வாக்கில் உண்மையுள்ளவர். அவர் சொன்னால் சொன்னதுதான். ஆனா இன்றைக்கு அவரை அறிந்து கொண்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையை எடுத்து பாருங்க, இரண்டு நாவு உடையவர்களாக காணப்படுறாங்க. இந்த பக்கம் ஒன்று பேசுறாங்க, அந்த பக்கம் ஒன்று பேசுறாங்க. வேதம் அதை குறித்து ஒன்று சொல்லுகிறது. சங்கீதங்களின் புஸ்தகம் பனிரெண்டாம் சங்கீதம் இரண்டு மூன்று வசனங்களை தியானிக்கிற பொழுது, அவரவர் தங்கள் தோழரோடே பொய் சொல்லுகிறார்கள், இச்சகம் உதடுகளால் இருமனமாய் பேசுகிறார்கள். இச்சகம் பேசுகிற எல்லா உதடுகளையும் பெருமை பெருமைகளை பேசுகிற நாவையும் கர்த்தர் அறுத்து போடுவார் என்று பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, இச்சகம் பேசுகிறவர்களாக இரண்டு கோணத்திலே காரியங்களை வெளிப்படுத்துகின்றவர்களாக அநேகர் இன்றைக்கு இருக்கிறாங்க என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? எளிமையா சொல்லணும்னா, இப்பொழுது என்னை குறித்து ஒருவர் என்னிடத்துல பேசுகிற பொழுது ஒரு விதமா சொல்லுவாங்க. ஆனா நான் கடந்து போன பிறகு மற்றொருவரிடத்திலே என்னை குறித்து வேறு விதமாய் பேசுவாங்க. அவர்கள் இரு நாவு உடையவர்கள். நம்மிடத்திலே நன்மையான காரியங்களை நல்ல விதமாய் சொல்லுவதை போல சொல்லிவிட்டு நாம் கடந்து போன பிறகு நம்மை குறித்து ஏளனமாக, அற்பமாக, இல்லையேல் அவமானப்படுத்துகின்ற விதமாக பேசுகிற ஜனங்கள் அநேகம் இருக்கிறாங்க. ஆனா இதை கூட புரிந்து கொள்ளாம ஒரு சிலர் செய்கின்ற தவறு என்ன தெரியுமா? அவங்க நம்மளை ஏமாற்ற மாட்டாங்க, அவங்க நம்ம கிட்ட ரொம்ப பாசமா தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க தான் எனக்கு எல்லான்னு ஒரு சின்ன விஷயத்த கூட மறைக்காம எல்லாவற்றையும் அவங்க கிட்ட என்ன பண்ணுவாங்க, வெளிப்படுத்துவாங்க. ரகசியமான காரியமாக இருக்கலாம், எல்லாவற்றையும் அவங்களிடம் மனதை துறந்து சொல்வதினால் நம்ம நினைப்போம் அவங்க நல்ல விதமா தான் எடுத்துக்கொள்ளுவாங்க, அவங்க நம்மளை நம்புவாங்க, அவங்க இதை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொண்டு நம்ம பக்கம்தான் நிற்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாவற்றையும் சொல்லுவோம் இல்லையா? ஆனா அங்கதான் இருக்கு பிரச்சனை. வேதம் சொல்லுகிறது, அவரவர் தங்கள் தோழரோடு கூட பொய் சொல்லுகிறாங்க. நண்பர்கள் நண்பர்கள்னு ஒரு கூட்டம் போய் இன்றைக்கு அழிந்து கொண்டிருக்கிறது இல்லையா தேசத்துல. டெய்லி நியூஸ் பேப்பர்ஸ் ரீட் பண்ணி பாருங்க. நண்பனினால் வாழ்க்கையை தொலைத்தவர்கள், குடும்பத்தை தொலைத்தவர்கள், எதிர்காலத்தை தொலைத்தவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. கேட்டால் வீட்டுல முன்னாடி அறிவுரை சொல்லுவாங்க, போதகர்கள் சொல்லுவாங்க, அநேகர் சொல்லுகிற பொழுது உதறி தள்ளிவிட்டு அவங்க எனக்கு உண்மையா இருக்கிறாங்க உண்மையா இருக்கிறாங்கன்னு சொல்லி உன்னுடைய உண்மையாகவே உன்னுடைய வாழ்வை தொலைத்து விட்டாயே. எத்தனையோ வாலிப பிள்ளைங்க, எத்தனையோ சகோதர சகோதரிகள் உண்டு. அன்பு ஜனமே, நான் ஒன்று மட்டும் சொல்லுகிறேன், யாரையுமே நம்பாதீங்க.
மனிதன் என்பவன் மனம் மாறி போகின்றவன். ஆனால் ஆண்டவருக்குள் உண்மையாக இருக்கிறவங்களை அடையாளம் கண்டுபிடிக்கணும்னா அந்த ஆவியானவருடைய துணை அவசியம். அந்த துணை இல்லாம இன்னைக்கு நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? பார்க்கிறவங்க எல்லாரையும் நல்லவங்கன்னு சொல்லிட்டு நண்பர்கள் என்று ஏற்றுக்கொண்டு அவங்க கிட்ட எல்லாவற்றையும் துறந்து மனம் விட்டு பேசி ஷேர் பண்றேன்னு எல்லாவற்றையும் சொல்லி இன்றைக்கு விபரீதமான முடிவில போய் நிற்கிறோம். ஏமாந்து நிற்கிறோம், கண்ணீர் மத்தியில நிற்கிறோம், நெருக்கத்துல சிக்கி தவிக்கிறோம். ஏன் இந்த வாழ்க்கை என்று எண்ண வைக்கத்தக்க அளவிற்கு போய் நிற்கிறோம் இல்லையா? தோழர்கள் மூலமாக வந்த வேதனை இல்லை என்று மறக்கவே முடியாது. அன்புக்குரியவர்களை, உங்க வீட்டுல ஒரு நபரை நீங்கள் ஏற்றும் முன்பதாக கூட அநேக முறை நீங்கள் யோசித்து அவர்களோடு கூட பழகுங்க. யாரிடமே உங்களுடைய வாழ்வின் காரியத்தை குறித்து சொல்லாதீங்க. டெய்லி உள்ள நீங்க தேசத்தில் நடக்கிற காரியங்களை எடுத்து பாருங்க. அன்பு வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரோடு நான் சொல்லுகின்றேன், ஆண்டவரிடம் அதிகமா நெருங்கி பழகுங்க. அவர் வாக்கு மாறுகிறவர் அல்ல, உண்மை உள்ளவர். ஆனா நம்ம கூட இருக்கிற உறவுகள் முதற்கொண்டு நண்பர்கள் எல்லோருமே எதையோ ஒன்றை எதிர்பார்த்தா நம்ம கூட பழகிட்டு இருக்கிறாங்க. அதை தெரியாத படிக்க நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? அவங்க கூட நம்ம கூட நல்லா தான் பேசுறாங்க, பழகுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாவற்றையும் நம்ம சொல்வதினாலும் நம்புவதினாலும் இன்றைக்கு ஏமாற்றப்பட்டு நிற்கிறோம். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை என்ன தெரியுமா? அப்பேற்பட்ட இச்சகம் பேசுகிற உதடுகளா இருக்கலாம், பெருமை பாராட்டுகிற மனிதர்களாக இருக்கிற அந்த நாவுகளை நான் அறுத்து போடுவேன். ஏனென்றால் இரு நாவு உடைய மனிதனையும் சரிதான், இரு மனம் உடைய மனிதர்களையும் சரிதான் கர்த்தர் ஒரு நாள் ஒருபோதும் விரும்புவது இல்லை. அவர் எப்பொழுதுமே நமக்கு கற்றுக் கொடுப்பார்ல, இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்யாத, இரு மனதுடையவனாய் நீ வாழாதே, இரு நாவுடையவனாய் இருக்காதே. உன்னுடைய நாவுனால சபித்தலும் துதித்தலும் வரக்கூடாது. தேவனை துதிக்கிற நாவா மட்டும் இருக்கணும். ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் மொழிகிற நாவா இருக்கக்கூடாது. கர்த்தர் விரும்புகிற வார்த்தைகளை நீ பேசணும். நம்ம இன்னைக்கு எப்படி வாழ்றோம்? இல்லை நம்ம கூட இருக்கிறவங்க இன்னைக்கு எப்படிப்பட்டவங்க? உங்களுக்கும் சொல்லுகிறேன், இரு நாவுடையவர்களாக இருக்காதீங்க. உங்களை நம்பி ஒருத்தவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்கன்னா அந்த நம்பிக்கையை காப்பாற்றுங்க. இங்க ஒன்று பேசி அங்க ஒன்று பேசி இரண்டு இடத்துலையும் நல்லவன் போல காண்பிக்கணும்னா அது மிகவும் அரிதான காரியம். ஒரு நாள் நம்ம கள்ளன் என்று பிடிபட்டு நிற்கிற பொழுது மிகவும் வேதனைக்குரியதாக மாறும், அவமானப்பட வேண்டியது இருக்கும். எல்லாவற்றுக்கும் ஒன்றுதான் இல்லையா? நீங்க இங்கேயும் அங்கேயும் உண்மையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு உங்களையே நீங்க தேவன் மத்தியில ஏமாற்றி கொண்டிருக்கிறீங்க. தேவனுக்கு முன்பதாக உண்மையா இருக்க முடியுமா? அதை சொல்லுங்க. மனுஷனுக்கு உண்மையா வாழ்றேன்னு சொல்லிட்டு இருநாவுடையவர்களா நம்ம பேசிட்டு இருக்கிறோம் இல்லையா? ஒண்ணு மறந்துட்டீங்க, நீங்க இப்படி வாழ்றதுனால நீங்க தேவன் மத்தியிலே உண்மையுள்ளவன் என்கின்ற சாட்சியை இழந்து நிற்கிறீங்க. கேட்கிறேன் அன்பு ஜனமே, இந்த சுபாவங்கள் நமக்கு வேண்டாம். தேவனை ஆராதிக்கிற நமக்குள் இந்த பழக்கங்களும் வேண்டாம். இப்படிப்பட்டவர்களோடு பழகுகிற எண்ணங்களும் நமக்கு வேண்டாம். உண்மையான நண்பன் யார் தெரியுமா? யோனத்தான் இருந்தார் இல்லையா தாவீதுக்கு. நம்முடைய வாழ்க்கையில உண்மையானவர்களை கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு அடையாளம் காண்பித்து கொடுப்பார். தேவனுடைய துணையோடு கூட ஒரு மனுஷன் கிட்ட பழகுங்க.
அந்த மனிதனுடைய சுபாவத்தை அவரே உங்களுக்கு வெளிப்படுத்தி கொடுப்பார். ஆகையினால் கேட்கிற என் அன்பு ஜனமே, யாரையும் நம்பி ஏமாந்தும் போகாதீங்க, யாரையும் ஏமாற்றவும் செய்யாதீங்க. ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, இந்நாட்களிலே எத்தனையோ மனிதர்கள் இரு நாவுடையவர்களாக, சின்ன ஒரு நாவுதான் ஆனால் அந்த மனிதன் மூலமாக வெளிப்படுகிற வார்த்தைகள் இன்றைக்கு நமக்கு சாதகத்தை போலவும் பாதகத்தை போலவும் பல நிலைகளிலே வெளிப்படுத்தி நாங்கள் அப்பா நல்லவர்கள் என்று நினைக்கத்தக்க அளவிற்கு நம்ப வைத்து அதே நாவை வைத்து துரோகத்தையும் ஏமாற்றத்தையும் விளைவிக்கிறதுக்கு காரண கருவியாகவும் அமைந்து விடுகின்றான் மனிதன். தோழன் என்கின்ற ரூபத்திலே, உறவு என்கின்ற ரூபத்திலே எழுந்து வந்து மனிதனுடைய வாழ்க்கையில இன்றைக்கு பலவிதமான இருளை உண்டாக்கத்தக்க விதமாக அந்த நாவின் வார்த்தைகளை செயல்படுத்தி கொண்டிருக்கிறான் மனிதன். ஆகையினால் உங்க உங்களை அறிந்த பிள்ளைகளாக இருக்கலாம், அவர்கள் இப்பேற்பட்டவர்கள் மத்தியிலே ஜாக்கிரதையாக இருக்கவும் தேவனுடைய துணையோடு கூட ஒவ்வொரு மனிதனிடத்திலும் பழகி கொள்ளவும் ஞானத்தை கொடுங்க. உங்க பிள்ளைகளும் இப்பேற்பட்ட சுபாவத்துக்குள் தன்னை ஒப்பு கொடுக்காதவாறு எப்பொழுதும் தேவனுக்கு முன்பதாக உண்மையோடு கூட வாழ வேண்டிய வழிகளையும் நீர் கற்றுக் கொடுப்பீராக. உங்க கரங்களுக்குள் எங்கள் யாவரையும் அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.